இந்த மாதிரி பாலியல் வழக்குகளுக்கெல்லாம் இவ்வளோ டிலே பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஒரு மூணு மாதம்ல ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அந்த தீர்ப்பை கொடுத்தா பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் நல்ல பலனாக இருக்கும்.
அது கொடுத்தது நல்லது தான், அது கரெக்டு தான். இவனுக்கெல்லாம் இப்படி தான் கொடுக்கணும். அப்போ தான் மற்றவ பார்த்து பயப்படுவானுங்க.
இப்போ ஆறு வருஷம், இப்போ ஏழு வருஷன்றது இப்போ இவங்க மேல்முறையீடு வேறு கேட்குறேன்னு வர சொல்லியிருக்காங்க. நான் நியூஸ் பார்த்தேன் நான். அந்த மேல்முறையீடு போனாங்கன்னா அது அவங்களுக்கு எப்படி சாதகமாகவும் தெரியாது. ஆனால் பாலியல் பண்ணுறவங்க மிக அதிகமான தண்டனை கொடுக்கணும் என்னோட வேண்டுகோள்.
இந்த மாதிரி தப்பு இனிமேட்டு பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த தண்டனை இப்போ இவ்வளோ லேட்டாக கொடுத்துக்கு தான் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. அது கொஞ்சம் அன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்குதுன்னு. அது அன்றைக்கே ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழிச்சு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஆறு வருஷத்துல எவ்வளோ குற்றங்கள் நடந்துக்குது, அந்த முன்னாடியே அந்த குற்றங்கள் இப்போ தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இது இந்த குற்றங்கள் நடந்திருக்காது.
தண்டனை கொடுத்தது கரெக்டு தான். இது எல்லாருக்கும் சாகும் வரை தண்டனை கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, கரெக்டு தான். இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது நம்ம தமிழ்நாட்டில். இந்த பொள்ளாச்சி சம்பவம் இதோ இதுதான் கடைசியும் முற்றுப்புள்ளியுமா இருக்கணும், முதலும் கடைசியுமா இருக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம்னா அது பொள்ளாச்சி சம்பவம்னு சொல்லலாம். பொள்ளாச்சி சம்பவத்துல நிறைய பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருந்தாங்க. அதுல தொடர்புடைய ஒன்பது பேருக்கும் ஆறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒன்பது பேருக்குமே வந்து சாகும் வரை சிறை அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை பத்தி பலரும் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருந்தது. இது வந்து நாட்டை உலுக்குச்சுன்னு சொல்லலாம் இந்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கு ஆறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுல சம்பந்தப்பட்ட ஒன்பது பேருக்குமே வந்து ஆயுள் முழுக்க சிறை தண்டனை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
தீர்ப்பு நல்ல விஷயந்தான். இந்த தீர்ப்பு லேட்டாக வந்தாலும் நல்ல தீர்ப்பு தான் அது. பட் இப்போ இந்த மாதிரி பாலியல் வழக்குகளுக்கெல்லாம் இவ்வளோ டிலே பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஒரு மூணு மாதம்ல ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அந்த தீர்ப்பை கொடுத்தா பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் நல்ல பலனாக இருக்கும். Main thing.
இப்ப இந்த தீர்ப்பு வந்ததுனால இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதான் கொஞ்சம் விரைந்து தீர்ப்பு கொடுக்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், பொதுமக்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருந்தது. அதுல சம்பந்தப்பட்ட ஒன்பது பேருக்குமே இன்னைக்கு வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது பலரும் வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்பவே வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அந்த தீர்ப்புன்றது ரொம்ப கரெக்டான தீர்ப்பு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் எப்படின்னு மற்ற இருக்கிறவங்க எல்லாமே பயந்துருக்கலாம்.
ம்.
இது மாதிரி தப்பு பண்ணாமல் எல்லாருக்கும் நடவடிக்கை எடுத்துக்கணும். இதே மாதிரி பண்ணாமல் தீர்ப்புன்றது மிக விரைவாக கொடுக்கணும் எல்லாருக்குமே. இப்போ பாலியல் பண்ணுறவங்க வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்கள பார்த்தா அந்த ஒரு தண்டனை நமக்கு இருக்குன்னு அவங்க நினைக்கணும்.
தப்பு பண்றோம்,
ஆனால் தப்பு பண்ணுறவங்க என்ன என்ன பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரக்கூடாது. பெண்களை பார்த்தா அவங்கள வந்து ஒரு நம்மள ஒரு அக்கா தங்கச்சின்னு கூட பிறந்தவங்க நினைக்கணும். அந்த மாதிரி நினைக்காதவங்களுக்கு தண்டனை இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் அவங்க ஹெவியாக கொடுக்கணும்.
இப்ப இந்த தீர்ப்புனால தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும்னு நினைக்கிறீங்க?
பயம் வரும். ஆனால் தீர்ப்புன்றது டக்கு டக்குன்னு கொடுக்கணும். இப்போ ஆறு வருஷம், இப்போ ஏழு வருஷன்றது இப்போ இவங்க மேல்முறையீடு வேறு கேட்குறேன்னு வர சொல்லியிருக்காங்க. நான் நியூஸ் பார்த்தேன் நான்.
ம்.
அந்த மேல்முறையீடு போனாங்கன்னா அது அவங்களுக்கு எப்படி சாதகமாகவும் தெரியாது. ஆனால் பாலியல் பண்ணுறவங்க மிக அதிகமான தண்டனை கொடுக்கணும் என்னோடய வேண்டுகோள். ரொம்ப கடுமையாக இருக்கணும் தண்டனை.
ஆனா முன் முன்னாடி ஆட்சி காலத்துல வந்து இதை வந்து ஒரு கேஸ் கொடுக்கறதுக்கே வந்து எடுக்க மாட்டாங்க, இப்ப வந்து எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து அப்போது வந்து அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்தது நம்ம திமுக. அவங்க புஷ் பண்ணி தான் அது வந்து சிபிஐக்கே போனது.
ம் ம்
இப்போ அவங்க வந்து அவங்க வரும்போதே வாக்கு கொடுத்து தான் வந்தாங்க. அது இப்போ நிறைவேற்றிருக்காங்க.
ம்
ஆனால் என்ன கொஞ்சம் டிலே பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஒரு ஆறு வருஷன்றது இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அவங்க செஞ்சுருக்கலாம். ஆனால் தீர்ப்புன்றது ரொம்ப ரொம்ப நியாயமான தீர்ப்பு அவர் ஜட்ஜு கொடுத்துருக்காரு.
பெண்களுக்கு வந்து இழப்பீடும் வந்து கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
ஆ பத்து லட்சம், ஆமாம், பத்து பத்து லட்சம் இழப்பீடு கொடுத்துருக்காங்க. அதுவும் வரவேற்கத்தக்கது தான். ரொம்ப ந இது நல்லது தான்.
ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா நாட்டையே உலுக்கக்கூடிய பொள்ளாச்சி சம்பவம் வந்து நடந்திருந்தது. இதுல வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருந்தாங்க. ஒன்பது பேருக்குமே வந்து பணக்காரங்க ஏழை அப்படின்ற எந்த வித்தியாசமும் பார்க்காம இன்னைக்கு அந்த சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கொடுத்தது நல்லது தான், அது கரெக்டு தான். இவனுக்கெல்லாம் இப்படி தான் கொடுக்கணும். அப்போ தான் மற்றவ பார்த்து பயப்படுவானுங்க.
ம்.
யாருமே பணக்காரன் ஏழை அப்படிங்கிற ஒரு பாகுபாடு பார்க்காம எல்லாருக்குமே இப்படி ஒரு தண்டனை கொடுத்தே செஞ்சுன்னா அவன் அவன் பயப்படுவான் நாட்டில்.
இப்ப இந்த தீர்ப்புனால நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் பண்ணணும், இந்த மாதிரி குற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பயப்படுவானுங்க. ஏன்னா இப்போ பண்ணுறது மேலிடத்துல உள்ளவன் தான் பண்ணுறானுங்க, அவனுங்க தான் பயப்படணும்.
ம்.
அப்போ இப்படி தீர்ப்பு கொடுத்தா தான் அவனுங்க பயப்படுவானுங்க.
இதுல வந்து பெண்களுக்கு இழப்பீடும் வந்து கொடுத்துருக்காங்க. இது இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆ
அது தேவைன்னு நினைக்கிறீங்களா பெண்களுக்கு? அதுல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு கொடுக்கறது அது நல்லது தான். கவர்மெண்ட் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது நல்லது தான், அது வரவேற்கிறது தான்.
அவங்க கிட்ட இருந்து, அதாவது அந்த பாதிப்பை பண்ணவங்க கிட்ட இருந்து வாங்கி இது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க.
தப்பு பண்ணவங்ககிட்ட அது இதை விட பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா. ம்
அதனால் இது ப தப்பு பண்ணவன்கிட்டேன்னு வாங்கி கொடுக்கும்போது இன்னும் அந்த தப்பு பண்ணுறதுக்கு நல்லா யோசிப்பானுங்க.
ம்.
அதனால் நல்ல முடிவு தான்.
ஓகே. இதுக்கு முன்னாடி அதாவது இந்த சம்பவம் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல தான் நடந்துச்சு. அப்ப வந்து இது வந்து கண்டுக்கப்படலை. இப்ப டிஎம்கே பீரியட்ல தான் வந்து இது இந்த தீர்ப்பும் வந்திருக்கு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
அது அந்த ஆட்சி டிஎம்கே ஆட்சி இருக்கும்போது வந்திருக்குன்னு சொன்னால் அது அவங்க சப்போர்ட்டில் தான் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க தலைமையில் நடந்திருக்குன்னு நமக்கு நினை நினச்சி கொள்ளலாம்.
ஆனா பொள்ளாச்சி சம்பவத்துல வந்து இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒன்பது பேருக்குமே வந்து ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்கன்னா?
இது வரவேற்க தான் படுகிறது. இப்போ ஆனால் ஆறு வருஷம் முன்னாடியே கொடுக்க வேண்டிய விஷயம் இது. இப்போ லேட்டாக கொடுத்துக்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஆனா இதுல சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் செல்வாக்கான நபர்கள் தான். ஆனாலுமே வந்து எந்த ஒரு பேதமும் இல்லாம தீர்ப்பு வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க.
ஏங்க, செல்வாக்குன்றது எல்லாருக்கும் தனிப்பட்ட சட் சட்டம் தானே கொடுத்துக்கிறாங்க. இதில் தாழ்த்தப்பட்டவங்க இருக்கிறாங்க, பணக்காரங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தப்பு இனிமேட்டு பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த தண்டனை இப்போ இவ்வளோ லேட்டாக கொடுத்துக்கு தான் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. அது கொஞ்சம் அன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்குதுன்னு. அது அன்றைக்கே ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழிச்சு கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் இப்போ அந்த ஆறு வருஷத்தில் எவ்வளோ குற்றங்கள் நடந்துக்குது. அந்த முன்னாடியே அந்த குற்றங்கள் இப்போ தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இது இந்த குற்றங்கள் நடந்திருக்காது.
அதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, முன்னாடியே வந்து இது ஏடிஎம்கே பீரியட்ல வந்து தான் இந்த இஷ்யூ வந்து நடந்துச்சு. அப்போ வந்து அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கல. இப்போ டிஎம்கே பீரியட்ல வந்து தான் இதை வந்து எடுத்து இதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு சொல்ல முடியாது. அது கோர்ட்டு தானே முடிவு பண்ணுறது. அது ஏடிஎம் பீட்டில் நடந்துருக்கிறோம், அது அந்த அளவுக்கு த தள்ளி தள்ளி போயிருக்கோம் வாய்தா கீதானு. அதனால் இப்போ கொடுத்தது நல்லது தான்.
இப்போ இந்த தீர்ப்புனால தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக பயம் வரும். ஏன்னா ஏன் இப்போ கூட கிளாம்பாக்கத்தில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ ஆட்டோ இது பிடிச்சி பிடிச்சிட்டாங்க. அது மாதிரி இந்த மாதிரி வரவே தீர்ப்புலாம் உடனே உடனே கொடுக்கணும். ஹைகோர்ட்லேயே இந்த சுப்ரீம் கோர்ட்லேயே எந்த கோர்ட்டாக இருந்தாலும் சின்ன வழக்காக இருந்தாலும் உடனே உடனே தீர்ப்பு வழங்கினா தான் மக்களுக்கு பயம் வரும். தப்பு செய்கிறவங்களுக்கும் கொஞ்சம் த பயப்படுவாங்க.
இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீர்ப்புனால பெண்கள் வந்து தனக்கு நடக்கிற கொடுமையை வந்து இன்னும் முன்னாடி வந்து சொல்றதுக்கு ஒரு சூழல் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம், ஆ சொல்கிறதுக்கு தீர்ப்பு ச இப்போ ஒரு சின்ன ஒரு யூடியூப் கேஸாக இருந்தால் கூட டக்குன்னு வந்து சொல்லுவாங்கள்ல, இது மாதிரி பண்ணுறாங்க அது மாதிரி பண்ணுறாங்கன்னு.
முன்னாடி வந்து சொல்றதுக்கு ஒரு
இப்போ மக்கள் லேடிஸ் எல்லாம் நல்லா க தெளிவாக தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் சோசியல் மீடியாலாம் நல்லா டக்கு டக்குன்னு என்ன தப்பு பண்ணாலும் டக்கு டக்குன்னு மீடியாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால் ப இப்போ இந்த தண்டனை வந்து நான் வரவேற்கப்பட்டு தான் தெரியுது.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா நாட்டையே உலுக்கக்கூடிய பொள்ளாச்சி சம்பவம் வந்து நடந்திருந்தது. அந்த சம்பவத்துக்கு இந்த இப்போ ஆறு வருஷம் கழிச்சு வந்து தீர்ப்பு வந்து வந்திருக்கு. ஒன்பது பேருக்குமே ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. சாகிற வரைக்குமே வந்து ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
தண்டனை கொடுத்தது கரெக்டு தான். இது எல்லாருக்கும் சாகும் வரை தண்டனை கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, கரெக்டு தான். இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது நம்ம தமிழ்நாட்டில். இந்த பொள்ளாச்சி சம்பவம் இதோ இதுதான் கடைசியும் முற்றுப்புள்ளியுமா இருக்கணும், முதலும் கடைசியுமா இருக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.